நாளைக்கு 2 மணி நேரத்தை ஒதுக்கி ஒரு வாரத்துக்கான பாடத்திட்டத்தை ஒரு 8 மணி நேரம் நீங்கள் படித்து முடிச்சிங்கன்னா அந்தந்த வாரத்துக்கான பாடத்திட்டத்தை முடிக்கும் போது 100% நான் உங்களை ரெடி பண்ணுவேன். ஆனால் நமக்கு பாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ தான் தேவை? 50% மதிப்பெண் தான் தேவை. அப்போ 100% நாங்கள் ரெடி பண்ண தயார். நீங்கள் ஒரு 75% ஒத்துழைப்பு மட்டும் கொடுத்தா நீங்கள் வெற்றி பெற்றுடலாம். வணக்கம், welcome to Arignar Anna IAS academy. ஆசிரியர் தகுதி தேர்வு 2026, அதாவது trb board மூலமாக வந்து ஆனுவல் பிளானர் சற்று சில தினங்களுக்கு முன்னாடி வெளிவந்துச்சு. இந்த ஆனுவல் பிளானரில் என்னென்னலாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம நிறைய எதிர்பார்த்தோம். ஆனால் நிறைய எதிர்பார்த்தது எதுவும் வரல. sgt பிஓ எக்ஸாம்லாம் எதிர்பார்த்தோம், அந்த எக்ஸாம்லாம் வரல. ஆனால் நமக்கு இந்த tet எக்ஸாமு ஆண்டுக்கு இருமுறை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் ஜூலை மாதமோ டிசம்பர் மாதமோ tet எக்ஸாம் நடக்கிற மாதிரி பிளானரில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த tet தேர்வுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்க்கும்போது 12th முடிச்சுட்டு டிடெக் பண்ணியிருக்க மாணவர்கள் யாராக இருந்தாலுமே TET paper 1 அப்படின்ற ஒரு தேர்வுக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. TET paper 2 அப்படின்றவங்க யாருன்னா பிஎஸ்சி பிஎட் அல்லது பிஏ பிஎட் அல்லது பிஇ பிஎட் இப்படி படிச்சிருக்க எந்த கேண்டிடேட்டாக இருந்தாலுமே நீங்கள் TET paper 2க்கு பார்த்தீங்கன்னா எலிஜிபிளாக இருப்பீங்க. இந்த தேர்வுக்கு இதற்கு முன்னாடி பொது பிரிவினருக்கு 80 மதிப்பெண் எடுத்தா 90 மதிப்பெண் எடுத்தா பாஸ். அது மட்டும் இல்லாமல் பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு எஸ்சி பிரிவினர்களுக்கு 82 மதிப்பெண் எடுத்தா பாஸ்ன்ற மாதிரி இருந்துச்சு. எஸ்சி நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா 60 நபர்கள் 60 மதிப்பெண் எடுத்தா பாஸ்ன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ 2025 நடந்த தேர்வுகளில் மாணவர்களோட பல கோரிக்கையை ஏற்று தகுதி மதிப்பெண் 75ஆக குறைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருப்பினும் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு 90 மதிப்பெண் தான் இருக்கு. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 60 மதிப்பெண் சொல்லிட்டு இருக்கு. இது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு, ஏன்னா எந்த நேரத்திலுமே திடீர்னு 82 மாதத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தேர்வு எழுதிய மாணவர்கள் நிறைய பேர் வந்து கேஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு திறமையான ஆசிரியர் வரணும்னா இந்த தகுதி தேர்வுகளை 82 மதிப்பெண் எடுக்காத நபர்கள் எப்படி வந்து ஒழுங்கா மாணவர்களுக்கு பாடம் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு கோரிக்கைகள்லாம் ஏற்கனவே பாஸ் பண்ண வட்டாரங்களில் எதிர்த்து வருது. அதனால வந்து நீங்க இந்த எக்ஸாம் இந்த வாய்ப்பு, அதாவது 75 இருக்கும்போது ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். 75 எடுக்கிறதுல 90 எடுக்கிறதே ஈஸி தான். ஆனால் இதுக்கு முன்னாடி செய்த தவறுகள் என்னன்னா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தோம், நம்ம சரியாக படிச்சிருக்க மாட்டோம். படித்தாலும் அதை ஒரு கண்டினியூட்டியாக எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டோம். ஒரு நாள் படிப்போம், 4 நாள் பார்த்தோன்னா வந்து லீவ் விட்டுருவோம். ஒரு வாரம் படிப்போம், ஒரு மாதம் புக் எடுக்காமல் இருப்போம். தொடர்ச்சியாக நம்மளோட மைனஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன். ஏன்னா இந்த எக்ஸாமில் பல மாணவர்கள் வந்து ஃபோன் பண்ணி சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, சார் 74 தான் சார் எடுத்தேன், எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் வந்துட்டு இருப்பேன் சார். நம்ம ஃப்ரீ பேட்சில் படித்த மாணவர்கள் பார்த்தோன்னா முதல் கொண்டு ஏராளமானவர்கள் பார்த்தோன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு லிஸ்ட்டு நாங்கள் ஏற்கனவே பார்த்தோன்னா உங்களுக்கு லிஸ்ட்டு பார்த்தோன்னா கொடுத்துருப்போம், எந்தெந்த மாணவர்கள் எந்தெந்த பிரிவுன்னு சொல்லிட்டு ஒரு 2000 மாணவர்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கு நம்பரோட உங்களுக்கு வித் ப்ரூஃபோட பார்த்தோன்னா வந்து கூடிய, அதாவது அது சும்மா வாய் வார்த்தையாக சொன்னால் மட்டும் நல்லா இருக்காது. அதுக்கு உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர், ஃபோன் நம்பர், அவங்களோட ஃபோட்டோ முதல் கொண்டு வாங்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம். அது நீங்கள் பாருங்கள். அந்த சாதனை அது ஒரு இமாலய சாதனை தான். நம்ம ஃப்ரீ பேட்ச் ப்ளஸ் நம்ம டெஸ்ட் பேட்ச் அந்த ஸ்டூடெண்ட் மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றின்றது ஈஸி. எப்படின்னா சிம்பிள். முதல்ல இந்த தேர்வுக்கு என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் தெரிஞ்சால் போதும், நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பேப்பர் 1 அப்படின்ற ஒரு பேப்பர் 1 எப்படி பாஸ் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல பேப்பர் 1க்கு யார் தகுதி அப்படின்னு போது 12th முடிச்சுட்டு டிஎட் பண்ண எல்லா நபர்களும் பேப்பர் 1க்கு தகுதி. இவங்க எல்லாம் எப்படின்னா மார்க் மதிப்பெண் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இப்போ அதன் அடிப்படையில் பேப்பர் 1க்கு யாரெல்லாம் தகுதி வருவாங்க, பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் என்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். தமிழ் 30 கேள்வி வரப்போகுது, ஆங்கிலம் 30 கேள்வி வரப்போகுது, உளவியல் 30 கேள்விகள், கணிதம் 30 கேள்விகள், இவிஎஸ் அப்படின்ற ஒரு பாடத்திட்டம் பிரிச்சிருப்பாங்க. இவிஎஸ்ன்றது எதுவுமே இல்லை, சயின்ஸ் பிளஸ் சோசியல், இதை ரெண்டு சேர்த்து 30 கேள்விகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடத்திட்டமாக கேட்பாங்க. இருக்கிறதுலையே TET paper 1 படிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் இதுக்கு நம்ம எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கலாம் அப்படின்னா 1 to 8. ஆனால் அவங்க சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா 1 to 5 வரைக்கும் படித்தா போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் பழைய தேர்வுகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பெரும்பான்மை நம்ம அலசி பார்க்கும்போது 1 to 8 வரைக்கும் கேள்வி போகுது. ஒரு சில பாடத்திட்டத்தில் 1 to 10th வரைக்குமே பார்த்தோன்னா வந்து கேள்விகள் போயிருக்கு. கேள்விகள் எங்கே சார் பெரும்பான்மையை அடாப்ட் பண்ணுது அப்படின்னம்னா, நமக்கு கேள்விகள் பொறுத்த வரைக்கும் 6th 8th வரைக்கும் பெரும்பான்மையான கேள்விகளும், சிறுபான்மையான கேள்வி வந்து 9th 10th plus 1 to 5th. அப்போ இந்த செட்டப்பில் வந்து போகுது. அப்போ நம்ம இந்த தேர்வில் நம்ம பதிவெண் பாஸ் பண்ணோம்னா நமக்கு 50% மதிப்பெண் எடுத்தால் போதும். அதாவது 75 மதிப்பெண் எடுத்தால் நம்ம பாஸ் பண்ணுறோன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். அப்போ இந்த பேப்பர் 1க்கு இவர் தான் பாடத்திட்டம். இந்த பாடத்திட்டத்தை எப்படி அணுகலாம், அதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் 2க்கு என்ன படிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துரும். இந்த பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் தமிழ் அதே 30 கேள்வி தான், ஆங்கிலம் 30 கேள்வி தான், உளவியல் 30 கேள்வி தான். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 ஆகட்டும், பேப்பர் 2 ஆகட்டும், பேப்பர் 2ல சோசியல் பேப்பர் ஆகட்டும், இது எல்லாருக்குமே 3 பாடத்திட்டங்களும் ஒரே ஒரு செட்டப்பில் தான் அமையும். உளவியல் மட்டும் ஒரு சில தலைப்புகள் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அது உங்களுக்கு அப்டேட் நாங்கள் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே அதாவது பிஎஸ்சி அப்படின்ற ஒரு கேட்டகரி படித்த நபர்கள், பிஎஸ்சி படித்த மாணவர்கள் எல்லாருமே எதை படிக்கணும், பிஎஸ்சி பிஇ அந்த கேண்டிடேட் எல்லாருமே எதுக்கு இருப்பீங்கன்னா கணிதம் அறிவியல் அப்படின்ற ஒரு பாடத்திட்டத்தில் 30 கேள்விகள் 30 கேள்விகள் சொல்லிட்டு இருக்கும். ரைட்டுங்களா? இதுவே வந்து பேப்பர் 2 சோசியல் படிக்கிற மாணவர்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு 60 கேள்விகள் 60 கேள்விகள் சோசியல் இருக்கும். சார் இந்த தமிழ்லாம் சொல்லிட்டீங்க சார், இதெல்லாம் இங்கே இருந்தால் வரும் இங்கே தான் வரும்னு சொல்லிட்டு, இந்த சயின்ஸும் மேக்ஸும் எங்கே இருந்தால் சார் வரணும் அப்படின்னா சயின்ஸ் மேக்ஸும் 6லேருந்து 10th வரைக்கும் தான் பேப்பர் 2. ஒரு சில தலைப்புகள் மட்டும் 12th போகும். கணிதம் பொறுத்த வரைக்கும் 10th வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் அறிவியல் பாடத்திட்டத்தில் ஒரு சில பகுதிகள் 12th போகும். அதே போல் இந்த சோசியல் பாடத்திட்டத்தில், இந்த சோசியல் இருக்கிற பாடத்திட்டத்தில் உங்களுக்கு எங்கே போகும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப் டு 12th வரைக்கும் போகும். அப்போ 12th வரைக்கும் போகிறேன், இதை நாம் எப்படி பாஸ் பண்ணணும், எப்படி எடுக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் முதல்ல வந்து உருவாக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் 1 ஆகட்டும், பேப்பர் 2 ஆகட்டும், யாராக இருந்தாலுமே பொதுவாக படிக்கக்கூடிய தலைப்பு. ஏன்னா நிறைய மாணவர்கள் எப்படி இருப்பீங்கன்னா பேப்பர் 1க்கு எலிஜிபிள் இருப்பீங்க, பேப்பர் 2க்கு எலிஜிபிள் இருப்பீங்க. அதில் நம்ம எந்த தலைப்பாக இருந்தாலும் பொதுவாக பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? தமிழ்.
சரிங்களா? இந்த தமிழ் பாடத்திட்டத்திலிருந்து நமக்கு 30 கேள்விகள் வரப்போகுது. இப்போ இந்த 30 கேள்விகள் எங்கிருந்து வரப்போகுது அப்படின்னும் போது பெரும்பான்மையான கேள்விகள் எங்கிருந்தா 1 to 8 and 6th 10th, அவ்வளோதான் நம்ம கேள்விகளே. இந்த 30 கேள்விகள், இந்த 30 கேள்விகளுக்கு நான் அடித்து சொல்லுவேன், நான் கொடுக்குற ஒரு 120 பேஜ் மெட்டீரியல் மட்டும் நீங்கள் படித்தா போதும், நீங்கள் 25 கேள்விக்கு மேலே போட்டுருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நமக்கு வகுப்புகள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா வரி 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 வரியாக உங்களுக்கு பாடம் எடுப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் tnpsc படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து அவுட் சோர்ஸ் புக்கை தேடி போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் டெட்டும் சரி sgt யும் சரி, இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலுமே பள்ளி பாட புத்தகத்தை வரி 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 வரியாக படிக்கணும். அப்படி படித்தா மட்டுமே போதுன்ற மாதிரி இருக்கும். அப்போ தமிழில் 25 கேள்விகள் நான் கொடுக்குற வீடியோ போதும், வீடியோ ப்ளஸ் நான் கொடுத்த மெட்டீரியல் மட்டும் போதும். அதை வரைக்கும் படித்தாலே உங்களுக்கு 25 கேள்விகளுக்கு மேலே நீங்கள் போட்டுடலாம். ரெண்டாவது பார்த்தோன்னா வந்து ஆங்கிலம். இந்த ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் 30 கேள்விகள் கேட்பாங்க. இந்த ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மாணவர்கள் என்னன்னா, சார் எனக்கு இங்கிலீஷே வராது சார், சுத்தமாக வராது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணுவீங்க, சார் இங்கிலீஷ் வரும் சார், ஆனால் எனக்கு தமிழ் வராது சார் அப்படின்னு இருப்பீங்க. இந்த 30 கேள்விகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரிப்பாங்க, கிராமர், போயட்ரி, போயஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. கிராமர்லேருந்து பார்த்தோன்னா நேரடியாக ஒரு 12 கேள்வியும், ப்ரோஸ் போயட்ரியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 18 கேள்விகள் வரும். இது வந்து ஒரு ஆவரேஜ் ப்ரிடிக்ஷன் தான். இது முன்பு நடந்த தேர்வுகளில் ஒரு கணக்கு தான். ஏன்னா போன டைம் வந்து தமிழ் போடும்போது நமக்கு ப்ரோஸ் போயட்ரி நம்ம பார்க்கும்போது இலக்கணத்தில் நிறைய பார்த்தோன்னா வந்து கேள்விகள் பார்த்தோன்னா கேட்டாங்க. அப்போ ஒவ்வொரு டைமும் அவங்க ட்ரெண்ட் பார்த்தோன்னா வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக நம்ம எவ்வளோ கொஸ்டின் எடுக்கலாம்னா ஒரு 15 கேள்விகள் எளிமையாக போயிடலாம். எப்படின்னா ஆங்கிலமே எனக்கு தெரியாது, சுத்தமாக எனக்கு படிக்கவே தெரியாது அப்படின்றவங்க கூட 15 கேள்விகள் எடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே ஆங்கிலம் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரி மேம் கிளாஸ் பார்த்துருப்பீங்க. எளிமையாக பார்த்தோன்னா உங்களுக்கு ஆங்கிலத்தை பார்த்தோன்னா புரிய வச்சிருப்பாங்க. இதுக்கும் பார்த்தோன்னா வந்து 6th 10th வரைக்கும் இருக்க புக்கே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஸ்கூல் புக்கு ப்ளஸ் நமக்கோட வீடியோ கிளாஸ் இது மட்டும் இருந்தாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். மேம் உங்களுக்கு அது தெளிவாக கொடுத்துருவாங்க. அடுத்தது அடுத்து பார்த்தோன்னா உளவியல். இந்த உளவியலிருந்து 30 கேள்விகள் பார்த்தோன்னா வரும். இந்த உளவியல் பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னம்னா, எனக்கு உளவியலை பற்றி ஒன்றுமே தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா கூட அந்த தேர்வில் எளிமையாக 10 கேள்வி போட்டுருவீங்க. புரியுதுங்களா? எளிமையாக 10 கேள்வி போடலாம். அப்போ எனக்கு சார் உளவியல் பற்றி எனக்கு தெரியும் சார், ஓரளவுக்கு நான் படிச்சிருக்கேன் சார் அப்படின்னா நீங்கள் 15 கேள்வி போடுங்க. சார் உளவியலுக்காக நான் உயிர் மூச்சை கொடுப்பேன் சார், இந்த தேர்வு நான் ஏற்கனவே 2 அட்டம் 3 அட்டம் கொடுத்துருக்கேன் சார், தோல்வி பெற்றிருக்கேன் சார் அப்படின்ற நபர்கள்லாம் 20 கேள்விகள் கொடுக்கலாம். நீங்கள் எதுவுமே பயப்பட தேவையில்லை. எங்கள் மேடம் பார்த்தோன்னா உங்களுக்கு அருமையாக நித்யா மேம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா வந்து கிளாஸஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. சார் நீங்கள் கிளாஸ் சொல்கிறீங்க சார், இது எப்படி சார் அப்படின்னா, இந்த 3 பாடத்திட்டத்தையும் பார்த்தோன்னா யூடியூப்பில் உங்களுக்கு முற்றிலும் இலவசமாகவே பார்த்தோன்னா வந்து வகுப்புகள் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும், என் மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு பாஸ் பண்ணுறதுக்கு 75 கேள்விகள் இருந்தால் போதும்.
ஏன் மாணவர்கள், அதாவது ஏற்கனவே எனக்கு வந்து பெருமை சேர்த்த மாணவர்களுக்கு நான் கொடுக்குற 90 கேள்விகளுக்கான பாடத்திட்டத்தை முற்றிலும் இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் வகுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறது எங்களோட பொறுப்பாக இருக்கும். சரிங்களா? நாங்கள் உங்களுக்கு மொத்த கிளாஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருவாங்க. குவாலிட்டியோட. அப்படி இப்படின்லாம் ஏதோ சும்மா சீக்கு போக்கு வந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. தெளிவாக வரி வரி வரியாக உங்களுக்கு பாடம் நடத்தி கொடுக்கணும். பள்ளி பாட புத்தகத்தையே போட்டு உங்களுக்கு சார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. உங்களுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸாக ஸ்டார்ட் ஆகிடும். சார் அந்த கிளாஸ் எப்போ சார் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பிப்ரவரி 15லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் எந்த தேர்வு எழுதினாலும் நம்ம முதல்ல ஒரு விஷயம் பண்ணுவோம், சிலபஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தேர்வு இப்போ எழுதிருப்போம், ஒரு தோல்வி பெற்றிருப்போம். அப்போ இன்றைக்கி ஒரு எக்ஸாம் எழுதுறோம்னா நம்ம என்ன மதிப்பெண் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும்னா அதுக்கு ஒரு டெஸ்ட் நம்ம வைப்போம், ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒன்று வைப்போம். அந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி 15ஆம் தேதி நடக்கிற மாதிரி இருக்குது. அன்னிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வகுப்புகள் பார்த்தீங்கன்னா வந்து தொடங்கும் போது அந்த வகுப்புகள் அடிப்படையில் உங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க, தொடர்ச்சியாக வந்து கிளாஸ் கொடுத்துட்டே இருக்க போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வீடியோ பார்க்க போகிறீங்க, நம்ம கொடுக்குற மெட்டீரியல் படிக்க போகிறீங்க, ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக எடுத்துகிட்டு போக போகிறீங்க. சார் அடுத்து சார் இது எல்லாமே நீங்கள் பேப்பர் 1க்கு சொன்னது கரெக்டாக இருக்குது சார். ஆனால் அதுவே வந்து பேப்பர் 2 அண்ட் பேப்பர் 1ல் இன்னும் 2 பாடத்திட்டம் இருக்குது சார். சயின்ஸு, சோஷியலு, மேக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பேப்பர் 1 அப்படின்ற ஒரு செக்மெண்ட் எடுத்தீங்கன்னா சயின்ஸு சோஷியல் ரெண்டு சேர்த்து EVS அப்படின்ற ஒரு பாடத்திட்டத்தில் அடக்குவாங்க. இது மொத்தம் சேர்த்து 30 கேள்வி கேட்பாங்க. இதுக்கு பேப்பர் 1 படிக்கக்கூடிய மாணவர்கள் எங்கே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்னா 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற இந்த பாடத்திட்டத்துக்கு மட்டும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து படித்தா போதும். இந்த பகுதியில் நீங்கள் குறைஞ்சபட்சம் எவ்வளோ போட்டுலான்னா 20க்கும் மேற்பட்ட கேள்விகளை எளிமையாக போடலாம். 6லிருந்து 8ஆம் வகுப்பு இருக்கும். இதுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இதுக்கும் நாங்கள் வகுப்புகள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துருவாங்க. அதே போல் வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சார் ஸ்கூல் புக்கில் நாங்கள் படிச்சிடலாமா அப்படின்னீங்கன்னா ஸ்கூல் புக்கை பார்க்கலாம். ஏன்னா ஒரு மேக்ஸுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சி, ஒவ்வொரு தலைப்பும் நமக்கு வந்து முக்கியம். அப்போ மேக்ஸை மட்டும் நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா தலைப்பின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கணித வகுப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு கணக்குலையும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 6 மாடல், அதிகபட்சம் போனால் LCM HCFலாம் போனால் ஒரு 40 மாடல் 50 மாடல். இந்த மாடல்கள் மொத்தத்தையும் உங்களுக்கு என்ன பண்ணுவோம் நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு எதை பிளான் பண்ணுவோம்னா எதெல்லாம் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும், விகிதம் விகிதாச்சாரத்தில் ஈஸியாக எடுக்க முடியும், சதவீதத்தில் ஈஸியாக எடுக்க முடியும், எல்லாத்துக்குமே கிளியர் கட்டான ஷார்ட் கட்டு உங்களுக்கு யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கொடுத்துருவோம். அப்போ இந்த பாடத்திட்டத்தை பொறுத்து நீங்கள் 20 கேள்வி போட்டுருப்பீங்க. மேக்ஸில் நான் சொல்கிறேன் 25க்கு மேற்பட்ட கேள்விகள் எளிமையாக நீங்கள் போடுவீங்க. அதுக்கு நாங்கள் சாட்சியாக இருப்போம். 25 கேள்விக்கு மேலே நீங்கள் ஒவ்வொரு மாடலும் போடுவாங்க. எங்கள் ஐயாவோட வகுப்புகள் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வகுப்பு நீங்கள் பார்த்துட்டு நம்ம ஸ்டூடெண்ட்டே நிறைய விஷயம் சொன்னாங்க, சார் மேக்ஸ் எல்லாம் வந்து நான் எது எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், எனக்கு இப்போ எப்படி சொல்கிறதுங்கன்னா மேக்ஸ் வந்து எனக்கு இந்த அளவுக்கு ஷார்ட்கட்லாம் எனக்கு போடவே தெரியாது சார். நான் டைமில் பீக் டைமில் பார்த்தீங்கன்னா கடகடன்னு போட்டேன். நாங்கள் உட்காந்து டெரைவ் பண்ணுவோம் சார், ஆனால் அந்த டெரைவ் பண்ணுற வேலைலாம் இல்லை சார். இந்த கிளாஸ் பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஃபுல்லாமே வேறு மாதிரி ஆயிடுச்சு சார் அப்படின்னு ஒரு செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா மாணவர் சொன்னாங்க. 25 கேள்விகள் 20 கேள்விகள். அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்கும் என்னது 90 கேள்விகள் இருக்குங்களா? இந்த 90 கேள்வி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தமிழில் பார்த்தோன்னா வந்து ஒரு 25 கேள்விகள் பார்த்தோன்னா எடுக்கிற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக வச்சுருவோம். இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 12 கேள்விகள், 12லிருந்து 15 கேள்வி நாங்கள் எடுக்க வச்சுருவோம். உளவியல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, 15லேருந்து 18 கேள்வி, 20 கேள்வி. எங்கள் ஆளுங்க எங்கள் பழைய ஸ்டூடெண்ட்லாம் போன டைம் கொஸ்டின் பொறுத்த உளவியல் கொஸ்டின்லாம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நம்ம மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் 22 கொஸ்டின் போட்டேன் சார், 20 கேள்விக்கு மேலே போட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மாறுதடி சொன்னாங்க. அப்போ இந்த பாடத்திட்டத்தில் பொறுத்த வரைக்கும் 18 கேள்விக்கு மேலே நாங்கள் உறுதியாக இருப்போம். அப்போ இந்த 3 பாடத்திட்டத்தில் மட்டும் நம்ம எவ்வளோ கேள்வி எடுக்கிறோம்? 30 + 1 55 கேள்விகள் பார்த்தோன்னா எங்கே எடுத்துடுறோம்? இந்த பாடத்திட்டம், இந்த மூன்றே மூன்று பாடத்திட்டத்தில் மட்டுமே நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை மட்டும் நான் மொத்தமே இது ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். நான் 75 கொஸ்டின் நான் எடுக்க வைக்க என்னால் முடியும் சார், நான் கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் சார் அப்படின்னாலுமே நீங்கள் 55 கேள்விக்கு மேலே எடுத்துருவீங்க. அப்போ இந்த 3 பாடத்திட்டத்தில் 55 எடுத்துடுறோம், ப்ளஸ் 3 பாடத்திட்டத்தில் 55 எடுத்துறோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இவிஎஸ் அப்படின்ற ஒரு பாடத்திட்டத்தில் நம்ம 20 கேள்வி எடுத்துறோம். 55 ஒரு ப்ளஸ் ஒரு 20 எவ்வளோ வருது? 75 கேள்விகள் நீங்கள் எடுத்து பாஸ். அப்படி இருந்தாலுமே கூட உங்களுக்கு போனஸ் பாயிண்டாக மேக்ஸில் 25 கேள்விகள் நாங்கள் எடுக்க வச்சிருவோம். சரிங்களா? 100 கேள்விகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எளிமையாக பேப்பர் 1ல் எடுத்துருவீங்க. அதே போல தான் பேப்பர் 2வும். பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் அந்த செக்மெண்ட்டில் நம்ம எவ்வளோ கொஸ்டின் எடுத்துகிட்டு போகிறோம்? 55 கேள்வி எடுத்துகிட்டு போகிறோம். சயின்ஸ் 30 கேள்வி, சயின்ஸ் மட்டுமே 30 கேள்வி இருக்கும் போது இந்த 30 கேள்விக்கும் பாட புத்தகத்தை எடுத்து போட்டு வரி வரி வரியாக கிளியர் கட்டாக உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். சரிங்களா? 30 கேள்விகள், 30 கேள்வியில் குறைந்தபட்சம் 20 கேள்விகளுக்கு மேலே நாங்கள் எடுக்க வச்சிருவோம். சரிங்களா? அதே போல் மேக்ஸும் அதே தான், உங்களுக்கு 25 கேள்விகள் நாங்கள் என்ன பண்ணுவோம்? எடுக்க வச்சிருவோம். அப்போ இதை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ வந்துருங்க, நீங்களும் இந்த பார்ட்டில் 100 கேள்விகளுக்கு மேலே போட்டுருவீங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல அதே தான் சோசியல் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சோசியல் தான் கொஞ்சம் இந்த சோசியல் பாடத்திட்டத்தை பார்த்தீங்கன்னா ஈஸின்னு சொல்ல முடியாது, கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே 55 கொஸ்டின் எடுத்துட்டுமா? சோசியல் பாடத்திட்ட மாணவர்கள் மட்டும் என்னென்னா, நீங்கள் 12th வரைக்கும் ஒரு சில தலைப்புகள் நம்ம போய் தான் ஆகணும். ஒரு சில கொஷின்லாம் வெளியில் போக தான் செய்யும். சரி, எவ்வளோ கொஷின் சார் வெளியில் போகும் அப்படின்னா, நமக்கு மொத்தம் 60 கேள்விகள் வந்துன்னா கேட்பாங்க. இந்த 60 கேள்விகளில் ஒரு குறைந்தபட்சம் 15 கேள்விகள் எங்கே தான் போவாங்கன்னா வெளியில் போகும். அதாவது வெளியில் மீன்ஸ் வந்து 11th 12th அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ அந்த 11th 12th போக மீதி எத்தனை கொஷின் இருக்குன்னா 45 கொஷின் இருக்குது. இந்த 45 கொஷினுக்கு நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா சோசியல் வகுப்புலாம் நான் தான் எடுப்பேன். நான் எப்படி எடுப்பேன்னு உங்களுக்கே தெரியும். கிளியர் கட்டாக உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருவேன். வரி வரியாக வரியாக உங்களுக்கு கதை சொல்லி கதை சொல்லி ஷார்ட்கட் சொல்லி உங்களுக்கு ஃபுல்லாக நான் எடுத்து கொடுத்துருவேன். இது மொத்தமே நான் ஓப்பன் டு ஆல் தான் கொடுக்க போகிறேன். அப்போ இந்த 45ல் நான் குறைந்தபட்சம் 40 கேள்வி எடுக்க வச்சுருவேன். இந்த 15 கேள்வியை நீங்கள் சும்மா ஏபிசிடின்னு போட்டால் கூட 3லிருந்து 5 கேள்விகள் கரெக்டாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எளிமையாக பார்த்தோன்னா 100 கேள்விகள் பார்த்தோன்னா எடுத்துருவீங்க. அப்போ 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் பார்த்தோன்னா எடுப்பது நம்மளுடைய tet தேர்வில் எளிது சார். அப்படி இருந்துமே நிறைய மாணவர்கள் வந்து தோல்வி பெற்றாங்க சார். எப்படி சார்னா, அவங்க சரியாக படிக்கலை, அவங்க சரியாக அந்த கொஷின் பேப்பரை அணுகலை, அவங்க எந்த பாடத்திட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணல. ஏன்னா முதல்ல தெளிவாக புரிஞ்சிக்கணும். நான் வந்து நீங்கள் ஏற்கனவே படித்த பாடத்திட்டம் நமக்கு எது வரும் எது வராதுன்றதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கு எது வருமோ அதை தான் முதல்ல முக்கியம். எல்லா மாணவர்களுக்கும் தமிழ் நாட்டில் பிறந்திருக்கோம், தமிழ் பாடத்திட்டம் எளிமையாக வரும். எப்படி கொடுத்தாலும் நம்ம தமிழை படிச்சிடலாம். அப்போ தமிழ் படிக்கும்போது குறைந்தபட்சம் 20லேருந்து 25 கேள்விகள் நம்ம எளிமையாக பார்த்தோன்னா எடுத்துடலாம். ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் படித்த மாணவர்களுக்கு நார்மலாக பார்த்தோன்னா இங்கிலீஷ் நார்மலாக வந்துடும். நம்ம தமிழ் வழி மாணவர்களுக்கு பார்த்தோன்னா வந்து அது வரதான் செய்யும், ஈஸியாக வந்துடும். அப்படி இருந்தாலுமே இந்த ஷார்ட் டேர்மில் என் குடும்ப சூழ்நிலை, நான் ஒர்க்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு ஆங்கிலம் வருமா அப்படின்னா கொஞ்சம் தொய்வாக தான் இருப்பீங்க. அப்படி இருக்கிற மாணவர்களுக்கும் நம்மளோட வீடியோவே போதுமானதாக இருக்கும். அப்போ அந்த வீடியோ ப்ளஸ் நம்ம கொடுத்த மெட்டீரியல், ஸ்கூல் புக், இது 3 மட்டும் போதுமானதாக இருக்கும். எதுக்குன்னா ஆங்கிலத்துக்கு. ஆங்கிலத்தில் நம்ம சொன்னது அதுதான் 15 கேள்வி. நான் ஒரு 20க்கும் மேற்பட்ட கேள்விகள் எடுக்க வைக்கிறதுக்கு வைத்தீஸ்வரி மேடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை பற்றி ஒரு சின்ன பிட்டு கூட நீங்கள் யோசிக்க தேவையில்ல. கிளியர் கட்டாக உங்களுக்கு அந்த வீடியோவே போதும். அந்த வீடியோ பார்த்தாலே போதும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தினேஷ் சார் அழகாக டாபிக் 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 டாப்பிக்காக பிரித்து கிளியர் கட்டாக உங்களுக்கு என்ன பண்ணுவார், கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருவாங்க. 25 கேள்வி எடுக்க வைக்கிறது உறுதியாகவே இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து Tamil sir plus Nithya ma'am ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிளாஸஸ் கொடுத்துட்டே வருவாங்க. கிளாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் துளி கூட யோசிக்க தேவையில்ல. உங்களுக்கு ஒரு ஏன்னா அந்த கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்னா நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும், ஏன்னா நம்மளோட மாணவர்கள் சொல்லிட்டுனா நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி எப்பவுமே நம்ம அந்த ஒரு பேட்சுக்கு நம்ம தயார் நிலையில் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி நான் பேட்சை முடிச்சிருப்பேன். இப்போ என்னென்னா நம்ம TET paper 1 paper 2ன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஏற்கனவே நான் ஃப்ரீ பேட்ச் சொல்லியிருக்கோம். ஃப்ரீ பேட்ச் பொறுத்த வரைக்கும் 3 சப்ஜெக்ட் மட்டும் தான் கொடுக்குறோம். ஒரு சில மாணவர்னா சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு அந்த நீங்கள் ஃப்ரீன்னு சொன்னாலுமே அதை எங்களால் ஒழுங்குபடுத்த எங்களால், ஏன்னா ஃப்ரீன்னு சொன்னாலுமே அதை நான் ஒழுங்காக பண்ண மாட்டேன் சார், எனக்கு வந்து வழி நடத்துறதுக்கு நீங்கள் தேவை சார், எங்களை கரெக்டாக வழி நடத்துங்க சார், எனக்கு மொத்த சப்ஜெக்ட்டும் கொடுத்துருங்க சார், இதை படி இதை படி அப்படின்னு சொல்லிட்டு வழி நடத்திட்டே இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம பார்த்தோன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா வந்து போட்டிருக்காங்க. அப்போ டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்னு சொல்லிட்டு 2 இருக்குது. அதாவது பேப்பர் 1 சொல்லிட்டு போகும்போது இந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அழகாக இங்கே இருக்கிற செக்மெண்ட் எல்லாருக்கும் என்ன நடக்க போகுதுன்னா இங்கே இருக்கிற மாணவர்கள் மொத்த பேர் என்னென்னா, அவங்க பேட்ச் சேர்ற அனைத்து மாணவர்களும் பார்த்தோன்னா அனைத்து பாடக்குறிப்புகள், அதாவது உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் பார்த்தோன்னா பிடிஎஃபாக உங்கள் குரூப்புக்கு பார்த்தோன்னா நாங்கள் அமைச்சிருவோம். சார் இது எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் ரெண்டு மீடியத்துலையும் பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொஷின் பேப்பருமே பைலிங்குல தான் இருக்குது. பைலிங்குல தான் நீங்கள் கேள்வி எழுத போகிறீங்க. ஒரு மெயின் தேர்வு எப்படி இருக்குமோ அதே செட்டப்பில் தான் உங்களுக்கு கேள்வித்தாளே அமைஞ்சிருக்கும். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்கள், நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் இருக்கும், கீழே லிங்க் இருக்கும், அந்த லிங்கில் போய் பாருங்கள். tet தகுதி தேர்வு, அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள் அடுத்த அனைத்து கொஸ்டின் பேப்பரையும் உங்களுக்கு வரிசையாக போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் trb மூலமாக நடத்தப்பட்ட எல்லா தேர்வுக்கான கேள்வித்தாள்களையும் நம்ம குரூப்பில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஒரு வேலை தான் அவங்க போயிட்டே இருப்பாங்க, அந்த வேலை நம்ம பிடிச்சோன்னா ஈஸியாக பார்த்தோன்னா அடிச்சிடலாம். அப்போ அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் சொல்லியிருக்கோம். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ன்றது பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு கிளாஸஸ் பார்த்தோன்னா தமிழுக்கும் இங்கிலீஷ் சைக்காலஜி மூணுத்துக்கும் பார்த்தோன்னா ரெக்கார்டட் கிளாஸு ஃப்ரீயாகவே பார்த்தோன்னா வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் என்னென்னா தமிழ் இங்கிலீஷுக்கு மட்டும் பார்த்தோன்னா டெஸ்ட்டு கொடுப்பாங்க. டெஸ்ட்டு ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா டெஸ்ட்டு கொடுப்பாங்க. சைக்காலஜி மேம் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ முடிவிலையும் உங்களுக்கு கேள்வி கேட்டு அடுத்தடுத்த மூவ் பண்ண எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம கூட டெஸ்ட் பேட்ச் சேரக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தோன்னா வந்து அனைத்து பாடத்திட்டத்துக்கான வீடியோ வகுப்புகள் மொத்தம் ரெக்கார்டட் கிளாஸ் பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா அந்தந்த பேட்ச் குரூப்புக்கு பார்த்தோன்னா அனுப்பிச்சிருவாங்க. சார் இது ரெக்கார்டட் கிளாஸ் தானா சார், எங்களுக்கு லைவ் கிளாஸ் இல்லையானா அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபவுண்டேஷனை போடணும். ஒரு விஷயம் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த லெவல் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த விஷயத்துல வந்து இதெல்லாம் முக்கியமானது, இப்படி படிச்சிங்க, இவர் இப்படி தான் போய் போர் தொடுத்தார், இப்படி இப்படி தான் வந்தார், பாளையக்காரர்கள் இப்படி தான் செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னா டக்குன்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது. நீங்கள் ஒரு தேர்வு எழுதும்போது 100%க்கான ஒரு தேர்வு எழுதும்போது உங்களுக்குள்ள எவ்வளோ பர்சன்ட் வெளியே வரும்னா 60% பார்த்தீங்கன்னா வெளியே வரும். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய ஏற்கனவே ரெக்கார்டர் வீடியோ நடத்துகிற வீடியோ கொடுக்கும்போது ஒரு 10லேருந்து 15% என்ன பண்ணும், உங்களுக்கான ஸ்கில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அப்போ நீங்கள் உதாரணத்துக்கு 100% 75% இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுறீங்க. நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து லைவ் செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். இந்த லைவ் செக்ஷன் எப்போ சார் நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது சனி மற்றும் ஞாயிறுகள் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் ஒவ்வொரு டாப்பிக்கும் கிளியர் கட்டாக முடிப்போம். இப்போ 6லேருந்து 8 வரைக்கும் 3 மணி நேரத்தில் இப்போ பாலிட்டினா ஃபுல்லாக பாலிட்டி நடத்தி உங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி ஒவ்வொரு பாடத்திட்டத்தையும் 3 மணி நேரம் 3 மணி நேரம் என்னன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் லீவ் வருதோ அன்னன்னைக்கு நடத்தி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். இது எல்லாமே லைவ் செக்ஷன் வரும். லைவ் செக்ஷனில் என்ன சார் பெனிஃபிட்டு அப்படின்னும் போது லைவ் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட் உங்களோட டவுட்டை நீங்கள் அப்போ அப்படியே கேட்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஜூம் கிளாஸ் பார்த்தோன்னா நடத்தி கொடுப்பாங்க. ஒரு சில நாட்கள் ஜூம், அதாவது மாணவர்கள் வந்து மதிப்பெண் வந்து கம்மியாக எடுக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அவங்கள கூட்டி இண்டிவிஜுவலாக கூட்டி எந்த ரீசனுக்காக கம்மி, நம்ம கடைசியாக பார்த்தா நிறைய பேர் கேட்டோம். ஒரு சில மாணவர்கள் பார்த்தோன்னா வந்து அவங்க உண்மையாக பார்த்தோன்னா வந்து சூழ்நிலை நிறைய ஒரு சில மாணவர்கள் சூழ்நிலை உண்மையாக வந்து பார்த்தோன்னா படிக்கிறதோட ஆர்வத்தோடு நிறைய பேர் வருவாங்க.
ஆனால் வந்து படிக்கிறதோட ஆர்வம் அந்த அட்மிஷன் போட்டு 2 டெஸ்ட்டுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா மாணவர்கள் பார்த்தோன்னா தொய்வடைந்து வேறு ஏதோ ட்ராக் மாறி போயிடுறாங்க. அந்த மாதிரி விஷயத்தை மாணவர்கள் முதல்ல மாறக்கூடாது. ஏன்னா இது ஒரு தகுதி தேர்வு தான். இதை தொடர்ந்து நமக்கு என்ன போகுதுன்னா நியமன தேர்வுன்னு ஒரு தேர்வு வரப்போகுது. அந்த தேர்வை போதுன்னா அதுவும் ஈஸி தான். அதாவது பேப்பர் 1 sgt அப்படின்ற ஒரு செக்மெண்ட் எழுதுகிற மாணவர்கள் எல்லாருக்குமே ஈஸி தான். அதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் அது எப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இந்த தேர்வு நம்ம எழுதி முடிக்கும் போது ஒவ்வொரு ஸ்கூல், அதாவது எய்டட் ஸ்கூல், எந்த ஸ்கூல் நீங்கள் போனாலுமே அந்த ஸ்கூல் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு 15,000 முதல் 18,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்பளம் வரப்போகுது. ஏன்னா நமக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் போகிறோம், எந்த மாதிரி ஒர்க் பண்ணுறோம், எந்த மாதிரி சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறோம், நினைக்க கஷ்டப்படுறீங்க. நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்களை மேம்பட்டு வரணும்னு சொல்கிறதுக்காக தான் நீங்கள் அரசு பணிக்கே வரீங்க. அப்போ உங்களோட ஸ்கூல் ஸ்கில்லும் அந்த க்ரோத்து அந்த டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்க போகிறீங்க. அப்படி கொடுக்குறது உங்களுக்கு நிறைவான சம்பளத்தை கொடுக்க போகிறீங்க, ப்ரெஷர் இல்லாமல் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதுக்காக தான் பார்த்தோன்னா வந்து இந்த தகுதி தேர்வு எழுத போகிறீங்க. நீங்கள் எழுதிட்டுனா தமிழ்நாட்டில் ஏராளமான வேகன்சி பார்த்தோன்னா இருக்குது. நமக்கு வந்து நிரப்ப போகிறோம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து இன்னும் நிரப்பினப்படா தெரில. ஆனால் எப்படி மாறும், எந்த நிலத்தில் எப்படி வேணால், எந்த ஆட்சி வேணால் எப்படி வேணால் வரலாம். திடீர்னு பார்த்தோன்னா திமுக ஆட்சிக்கு வந்து திருப்பி ரிட்டர்ன் பேக் அவங்களே வந்தாலுமே உடனடியாக என்ன பண்ணலாம், ஆசிரியர்கள் நியமிக்கலாம். இல்லை புதிய ஆட்சியாளர் வந்து கூட என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த கோரிக்கையை நிறைவேற்றலை, இந்த கோரிக்கை நம்ம நிறைவேற்றி ஆசிரியர்களோட கோரிக்கை நம்ம நிறைவேற்றி இவங்க மனசில் நம்ம நீங்காத ஒரு இடம் பெற வேண்டும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்லேயே அவங்க வரலாம். அப்படின்னும் போது வேகன்சி அதிகமாக இருக்குது, நாம் அதுக்கு தகுதியாக முதல்ல நம்மளை தகுதிப்படுத்திக்கணும். அந்த தகுதிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்போம். சயின்ஸுக்கும் பேப்பர் 1க்கு பேப்பர் 2 பேப்பர் அதை சயின்ஸ் சோஷியலுக்கும் மேக்ஸுக்கும் பார்த்தோன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்சுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட்டோ நீங்கள் என்னன்னாலும் ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. ஆஃபீஸ் நம்பர் பொறுத்த வரைக்கும் 9363866200 அப்படின்றதான் நமக்கு ஆஃபீஸ் நம்பர். எந்த நேரத்திலும் எந்த கால் வேணால் பண்ணுங்கள், உங்களுக்கு தகவல் பார்த்தோன்னா தெளிவாக சொல்லிவிடுவாங்க. நம்மளோட இலக்கு என்னென்னா, போன டைம் ஒரு 2000 பேர் நம்ம வெற்றி பெற வச்சோன்னா அடுத்த டைம் ஒரு 4000லேருந்து ஒரு 5000 பேர் வெற்றி பெற வைக்கணும். அதை நான் எப்படி வேணால் வெற்றி பெற வைக்கணும். நாங்கள் ஏன்னா நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்ப கஷ்டம். இன்றைக்கி கூட அஸ்வின்னு ஒரு மேம் பேசினாங்க, சார் போன டைமே இதுவாகிடுச்சு சார், நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க சார், நான் வறுமையில் தான் சார் இருந்தேன், இருந்தாலும் எனக்கு ஃப்ரீ பேட்ச் சேர்த்திங்க சார், சேர்த்து கூட நான் அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணல சார், எனக்கு கஷ்டமாக இருக்குது சார், சார் இந்த முறையும் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறதுனே தெரில அவங்களுக்கு. சரிம்மா இந்த முறையை நீங்கள் படிங்க, ஆனால் இந்த முறை படிக்கலன்னு நாம பண்ணிட்டோம். இல்லை சார் நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணிவிடுவேன் சார், எனக்கு உங்கள் என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்குது சார், ஆனால் நீங்கள் உங்கள் இப்போ நீங்கள் சொன்ன விஷயம்லாம் பார்க்கும்போது எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வந்துடுச்சு சார், நான் தாராளமாக படிக்குவேன் சார், நான் படித்து பாஸ் பண்ணி காட்டுறேன் சார். நாங்கள் அந்த எண்ணம் தான் உங்களுக்குள்ளே தேவை. என்னென்னா ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்தை ஒதுக்கி ஒரு வாரத்துக்கான பாடத்திட்டத்தை ஒரு 8 மணி நேரம் நீங்கள் படித்து முடிச்சிங்கன்னா அந்தந்த வாரத்துக்கான பாடத்திட்டத்தை முடிக்கும் போது 100% நான் உங்களை ரெடி பண்ணுவேன். ஆனால் நமக்கு பாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ தான் தேவை, 50% மதிப்பெண் தான் தேவை. அப்போ 100% நாங்கள் ரெடி பண்ண தயார். நீங்கள் ஒரு 75% ஒத்துழைப்பு மட்டும் கொடுத்தா நீங்கள் வெற்றி பெற்றலாம். மேலும் தகவலுக்கு நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. TET இந்த செக்மெண்ட்டை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்னா உங்களுக்கு ஃப்ரீ பேட்ச் வந்து கொடுத்துருப்பாங்க. பெய்டு பேட்ச்னா உங்களுக்கு அந்த பெய்டு பேட்சில் இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை எடுத்துக்கங்க. ஏன்னா நம்மளுக்கு தேவை மாணவர்கள் வெற்றி பெறணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும்.
ஏன்னா ஒருத்தர் நல்லா படிப்பாங்க, ஒருத்தர் அழுத்தி விட்டால் தான் படிப்பாங்க, ஒருத்தர் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, ஒருத்தர் சார் என்னை கண்காணிச்சிட்டே இருந்தேன் சார் அப்போ தான் சார் நான் படிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் மனிதர்கள் பார்த்தோன்னா ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. நம்மளோட தோல்விக்கு காரணம் என்னன்னா நம்மளை யாரும் கண்காணிக்கலை, அந்த ஒரே காரணம் தான். கண்காணிக்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம். சரிங்களா? ரைட். நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள், எந்த தகவலாக இருந்தாலும் சொல்லுவாங்க. Thank you.